அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் நமக்கு வசப்படுத்தி தரக்கூடிய, நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிக அழகான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே போல தான் ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நம்மால் முடிந்த ஒரு சின்ன ஒரு அமலையாவது நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நாளினுடைய சிறப்பு நமக்கு கிடைச்சி போயிடும். இன்னும் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஆண்களுக்குமாக இருக்கட்டும், இன்னும் பெண்களுக்குமாக இருக்கட்டும், ரொம்ப பிஸியான ஒரு நாள். இந்த நாளில் பெண்கள் பார்த்தாங்க அப்படின்னா வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்கள், கணவரெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு சில வெளி வேலைகள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த பிஸியான நாளில் கூட இது போல் ஒரு சின்ன ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹினுடைய பிரியத்திற்கு நம்ம வந்து ஆளாக முடியும். அல்லாஹினுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சாதாரணமான ஒரு வஜீஃபா கிடையாது. நம்ம நூறு ஹஜ் செய்யக்கூடிய நன்மையும் பத்தாயிரம் குர்ஆன் ஓதிய நன்மையையும் ஒரு நிமிஷத்தில் நம்மால் சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமல் தான். எனவே இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளவு நன்மைகளை நமக்கு சம்பாதித்து கொடுக்கறனால தான் இதை ஓதிட்டு நம்முடைய தேவைகளை நம்ம முன் வச்சோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா அனைத்தையுமே நமக்கு வசமாக்கி கொடுக்குறான். அது ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு மனிதராக இருக்கட்டும், ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் எதை மனதில் நியத்தை வச்சுக்கிட்டு இதை ஓதினாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்ககிட்ட அதை கொண்டு வந்து சேர்ப்பான், உங்களுடைய பிரச்சனைகளை லேசாக்குவான். இப்போது அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா, ஒரு திருக்குரான்லேருந்து ஒரே ஒரு ஆயத்து தான். அந்த ஆயத்திற்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது. நான் குறைந்தபட்சம் இருக்கக்கூடிய சிறப்பை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆயத்து எங்கே இருக்குது அப்படின்னா சுரா ஜாசியாவில் முப்பத்தாறு முப்பத்தி ஏழாவது வசனம். இந்த ரெண்டு ஆயத்துக்களை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட மகத்துவத்தை நமக்கு கொடுக்குறான் பாருங்க. நூறு ஹஜ் செய்த நன்மை நிமிஷத்துல சம்பாதிக்க முடியும். அதே போல் பத்தாயிரம் முறை குர்ஆனை ஓதிய அந்த சிறப்பும் நமக்கு கிடைக்குது. எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பாருங்க. நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல மடங்கு நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இதனுடைய பரக்கத் கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் முன்வைங்க. இப்போ அந்த வசனத்தை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். ஃபலில்லாஹில் ஹம்து ரப்பி சமாவாதி வ ரப்பில் அர்லி ரப்பில் ஆலமீன் வலஹுல் கிப்ரியாஉ ஃபிஸ் சமாவாதி வல் அர்லி வஹுவல் அசீசுல் ஹக்கீம். ரெண்டே ரெண்டு ஆயத்துக்கள் தான். சுரா ஜாசியாவில் முப்பத்தாறு முப்பத்தேழாவது வசனம். அவ்வளோதான். இந்த ஒரு ரெண்டு வசனத்தை ஓதுறதுக்கு நிறைய மகத்துவங்கள் சொல்லப்படுது. ஏன்னா இதனுடைய பொருள் அப்படி ஒரு ஆழமான பொருளாக இருக்குது. இப்போ அந்த ஒரு பொருளையும் நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். இதனுடைய அர்த்தத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இதற்கு எவ்வளோ சக்தி இருக்குது, எப்படிப்பட்ட வார்த்தைகள் அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
ஆகவே வானங்களுக்கும் இறைவனான, பூமிக்கும் இறைவனான, அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனான அல்லாஹுக்கே எல்லா புகழும். இன்னும் வானங்களிலும் பூமியிலுள்ள பெருமை அவனுக்கே உரியது. மேலும் அவன்தான் யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கோன். எப்படிப்பட்ட ஆழமான ஒரு பொருள் பாருங்க. வானம் பூமி எல்லாத்துக்குமே இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் புகழ் அல்லாஹுக்கு தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது இதிலிருந்து நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா நமக்கு அதை வசமாக்கி கொடுத்துருவான். ஏன்னா நம்ம பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம், நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே புகழ் அன் அல்லாஹுக்கு மட்டும்தான், எல்லா சக்தியும் அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்போது இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் நமக்கு வசமாக்கி தருவான். ஏன்னா இதில் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. அவன் எல்லாத்தையுமே மிகைத்தவன் அப்படிங்கிற ஒரு திருநாமமும், ஞானமிக்கவன் அறிவானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாமமும் இதில் இருக்குது. அதனால் இதை சொல்லி கேட்கும்போது இந்த உலகத்தில் நம்ம எதையுமே ஜெயிக்கலாம். எனவே இந்த உலகத்தில் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் இந்த வசனத்தை, இந்த ரெண்டு வசனத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துவாவையுமே கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.